காலைதோறும் புதியவை. மீட்பரின் நற்செய்தி, அக்டோபர் இருபத்தி ஆறு. இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார். உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம். அப்போஸ்தலர் பதிமூன்று முப்பத்தி மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் ஐரோப்பிய கண்டம் முழுவதும் ஹிட்லரின் ஆளுகை விரிவடைந்து கொண்டிருந்த தருணம். நாவலாசிரியர் ஜான் ஸ்டெயின்பெக், அமெரிக்க எழுத்தாசிரியர், அந்த யுத்தத்திற்கு உதவுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டார். யுத்த களத்தில் முன்பாக நின்று யுத்தம் செய்வதற்காக அல்ல, மாறாக ஒரு நாவல் ஒன்றை எழுதும்படிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அதின் விளைவாக சந்திரன் கீழே உள்ளது என்ற தலைப்பில் அமைதியாய் இளைப்பாறிய தேசம் சத்துருக்களினால் கைப்பற்றப்பட்டதை விவரிக்கும் நாவல் எழுதப்பட்டது. இரகசியமாய் அச்சிடப்பட்டு கைப்பற்றப்பட்ட தேசங்களுக்கு விநியோகிக்கப்பட்டது. அதின் செய்தி உங்களின் கூட்டாளிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள், நாவலில் இடம்பெற்றுள்ள கதாபாத்திரங்களின் செய்கைகளை பின்பற்றினால் நாம் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதே. சந்திரன் கீழே உள்ளது என்ற நாவலின் மூலமாக ஜெர்மானிய ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்த நாடுகளுக்கு அவர்களின் விடுதலை சமீபமாய் இருக்கிறது என்னும் செய்தி தொடர்பு கொள்ளப்பட்டது. அந்த நாவலில் இடம்பெற்ற கதாபாத்திரங்களைப் போன்று முதலாம் நூற்றாண்டில் யூதர்களும் ரோம ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்தனர். ஆனால் நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே தேவன் அவர்களுக்கு உதவி செய்ய மீட்பரை அனுப்புவதாகவும் அவர் உலகத்திற்கு சமாதானத்தை கொண்டு வருவார் என்றும் வாக்கு பண்ணப்பட்டிருந்தது. அந்த மீட்பர் வந்தவுடன் மகிழ்ச்சி வந்தது. நாங்களும் உங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கிறோம் என்று பவுல் சொல்லுகிறார். இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளிச் செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார். இயேசுவின் உயிர்த்தெழுதல் மூலமாயும் அவருடைய மன்னிப்பின் மூலமாயும் உலகத்தை மறுசீரமைக்கும் பணி துவங்கியது. அன்றிலிருந்து இந்த மீட்பின் செய்தி உலகமெங்கும் பரவி சென்ற இடமெல்லாம் இளைப்பாறுதலையும் விடுதலையையும் ஏற்படுத்தியது. இயேசு மரணத்திலிருந்து உயிர்த்தெழுந்தார். பாவத்திலிருந்தும் தீமையிலிருந்துமான நம்முடைய மீட்பு பணி துவங்கியது. அவரில் நாம் சுதந்திரவாளிகளாக்கப்பட்டோம். மற்ற மன்னர்களோடு ஒப்பிடுகையில் இயேசு உலகத்திற்கு எவ்வாறு சமாதானத்தை கொண்டு வந்தார்? ஜெபம். பிதாவே, என்னுடைய மீட்பரே, உம்முடைய நீதியான ஆளுகைக்கு என்னை ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன்.